ஸோ பெண்களுக்கு வந்து இது எந்த வகையில மாறுது, ஆண்களுக்கு இது எந்த வகையில மாறுது அப்படின்னா, நீங்க காதலிக்கும் தருவாயில ஆண் யார், தான் யார் அப்படிங்கிறத வெளிப்படுத்திக் கொள்ளுதல் அப்படின்றதுக்கான அவதானிப்ப பெண்கள் மேக் பண்ணிக் கொள்வதற்கு ஒரு காலகட்டமாகவும் ஒரு வாய்ப்பாகவும் அமையுது. அதே சூழல்ல பெண்களுக்கும் இவனை நாம செலக்ட் செய்யலாமா வேண்டாமா, இவனை நம்ம லைஃப் பார்ட்னரா ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ஒரு ஆணை குறித்த அவதானிப்புகளை மேக் பண்ணி கொள்வதற்கு அது ஒரு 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 டைம் பீரியடை கொடுக்குது. ஸோ இந்த டைம் பீரியட்ல தான் வந்து என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாங்க, ஒருவருக்கு ஒருத்தர் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஒருவருக்கு ஒருத்தர் வந்து என்னன்னா அவங்களோட ஹார்மோன்ஸ்குள்ள டோபமைன், ஆக்சிடோசின் இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா சுரக்க ஆரம்பிக்குது. இதெல்லாமே முழுக்க முழுக்க ஹார்மோன்ஸ் நியூரோ பயாலஜிக்கல் பேசிஸை கொண்டது. இதுக்கு சில ஃப்ராய்டியன் சைக்காலஜிக்கல் பேசிஸ் கூட இருக்கு. ஃப்ராய்டு வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது இட்டோட இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு கூட சொல்லுவார். ஃப்ராய்டை பற்றிலாம் நம்ம பிற்பாடு நம்ம பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க வந்து ஒரு எவல்யூஷனரி பேசிஸில் பேசணும் அப்படின்றதுக்காக இது எடுத்துகிட்டு வரப்பட்டது. ஸோ அட்லாஸ்ட் லவ்னா என்ன, காதல்னா என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு டெஃபினேஷன்லாம் கிடையாது. ஏன்னா ஒன்றத்தை நம்ம டெஃபினேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது இவ்வளோ தாண்டு கடந்து போயிடுவோம். மனித குலத்தால் இவ்வளோ காலமும் கடந்து போக முடியாத விஷயமா ஒன்று இருக்குது அப்படின்னா அது காதல் தான். அதனால அது டெஃபினேஷன் பண்ணிட்டு இதுதான்ப்பா, இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே இருந்தால் தான்ப்பா காதல், இல்லைனா அது காதலே கிடையாது அப்படின்ட்டு நம்ம ஒரு டெஃபினேஷனை மேக் பண்ணுறோம். பல பல பேர் வந்து சில கல்ச்சர்ஸ் வந்து மேக் பண்ணிடுச்சு, இதுதான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னும் இப்போ ஒரு ஒருத்தனும் கேட்டால் அவன் ஒன்று ஒன்று சொல்லுவான், இதுதான் காதல் இதுதான் காதல்ன்ட்டு. நமக்கு நியூரோ சயின்ஸ்லாம் கேட்டாங்கன்னா இதெல்லாம் என்னப்பா ஹார்மோன்ஸோடைய வேலை அப்படின்வாங்க. எவல்யூஷனரி பேசிஸில் கேட்டோம்னா அதை இந்த மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தால அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது என்னன்னா அது ஒரு உணர்ச்சி. ஸ்லவாஜ் ஜிசாக் இருக்கார், அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, லவ்ன்றது ஒரு அல்டிமேட் ஃபால் அப்படின்னுவாரு.
Love is not about satisfying your needs. Love is a kind of a more metaphysical even, absolute trust. Love is, I cannot live without you, and I'm ready to change radically just to be with you.
கிட்டத்தட்ட அது ஒரு வகையில கரெக்ட் தான். ஏன் அப்படின்னா, ஏன் காதல் அவ்வளோ பிரதானமானது, ஏன் அவ்வளோ பிரதானமாக பேசப்பட்டுகிறது, ஏன் பெருங்காப்பியங்கள்ல இடம்பெற்றது அப்படின்னா, தான் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு இல்லையா? நான் தான் அப்படின்னு ஒரு நிலை இருக்கு இல்லையா? அந்த நான் அப்படிங்கிற அந்த நிலையை முழுக்கமாக கடந்து வேறொன்றுக்காக தன்னை சரணடைதல், தான் போய் சரணடைதல் அப்படின்றது இருக்கு இல்லையா? அது ரொம்பவும் சில சூழல்கள்ல மட்டும் தான் நிகழும். உதாரணத்துக்கு நமக்கு வந்து ரொம்ப அதிகமான பக்தி இருக்குது, கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா, என்னை நான் உம்மிடம் முழுமையாக ஒப்படைக்கிறேன் கடவுளே அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம முழுசா நம்மளை ஒப்படைப்போம், நம்மளை என்ன சரணடைஞ்சிருவோம். அந்த மாதிரி எங்கே வேற ஒரு இடத்துல நம்ம சரணடையோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க எதிர்பாலத்துல காதல் அப்படிங்கிற பேர்ல, காமத்துல இல்ல, காதல் அப்படிங்கிற பேர்ல. ஸோ காதல்ன்றதுனா ஒரு அல்டிமேட் ஃபால், இது முழுக்க முழுக்க சரணடைதல்.
தான் என்ற நிலையை கடந்து தன்னிலும் மேலான ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்மளை ஒப்படைத்தல் அப்படிங்கிறது தான் காதல் அப்படிங்கிற மாரி பல டெஃபினிஷன்ஸ் நமக்கு இருக்கு. கிட்டத்தட்ட அது ஒரு சரியான டெஃபினிஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அது ஆன்ம ரீதியா. டெஃபினிஷன் அப்படின்றத விடவும் உள்ளபூர்வமா அனுபவிச்சு பார்த்தா ஓரளவுக்கு ஒன்றி போகுது. மாடர்ன் மென் அவனுக்கு ஏன் ரெஸ்பான்சிபிளா அவன் ஏத்துக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயம். ஃபீமேல்ஸ்க்கு ஆண்கள் கிடைக்கிறாங்க. ஆண்களுக்கு ஃபீமேல்ஸ் கிடைக்கிறாங்க. ஃபீமேல்ஸ் வந்து என்ன ஆகணும் அப்படின்னா, ரீப்ரொடக்ஷன் படி, நேச்சுரல் செலக்ஷன் படி என்ன அப்படின்னா, ஆண்கள் ஃபீமேல்ஸ ஏதோ ஒரு வகையில செக்யூர் பண்ணணும். ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துப்போமே, சவனா காடுகள்ல அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? சவனா காடுகள்ல அலைஞ்சிட்டு இருக்கும் பொழுது, வேற ஏதாவது ஒரு ட்ரைபாலயோ, இல்ல வேற எங்கேயாவது வந்து மிருகங்களாலேயோ ஏதோ ஒரு பிரச்சனை ஃபீமேல்ஸ்க்கு வருது. ஃபீமேல்ஸால சமாளிச்சுக்க முடியாதா அப்படின்னு கேட்டா, இங்க தான் முக்கியமான விஷயத்த நம்ம நோட் பண்ணணும். ஏன் அப்படின்னா, திருமணம் ஆன பிறகு, அதாவது திருமணம் சொல்லக்கூடாது. அந்த பழைய கல்ச்சர்ஸ் படி பார்த்தா, அவங்க இணை கூடிட்ட பிறகு. இணை கூடிட்ட பிறகு என்ன ஆகுதுன்னா, உடனே பெண்களுக்கு குழந்தை பேறு பாக்கியம் வரும். அதாவது இணை கூடிட்ட பிறகு குழந்தை பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க பிசிக்கலியும், எமோஷனலியும் ரொம்பவும் டவுன் ஆவாங்க. அது வந்து அதோட ஹார்மோன்ஸோட சேஞ்சஸ். இந்த ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ் நடக்குது இல்லையா? பிசிக்கலும், எமோஷனலாவும் ரொம்பவும் வலிமையற்றவர்களா அவர்கள் மாறும்பொழுது, அவர்களுக்கு உடனே யார் தேவைப்படுவாங்க அப்படின்னா, அந்த சூழல்ல அவர்களை பார்த்துக் கொள்ளணும் அப்படின்ற அவனோட இணை. அவளோட இணை வந்து என்ன ஆகணும்னா, அவங்க வந்து பார்த்துக்கணும். அவங்களுக்கு போய் வேட்டையாடி எடுத்துட்டு வந்து குடுக்கணும். அவங்களுக்கு ஒரு கரெக்ட்டான ஒரு ஷெல்டர அமைச்சு குடுக்கணும். இதெல்லாம் பண்ணக்கூடிய வலிமை நிறைந்த ஒரு ஆண தான் அந்த பெண் முன்னாடியே சூஸ் பண்ணியிருப்பா. இது முன்னாடியே வந்து நேச்சுரல் செலக்ஷன் நமக்கு குடுத்த ஒரு கிஃப்ட். அதனால என்ன ஆகும்னா, அந்த பெண்ணுக்கான ஒரு ஷெல்டர் இருக்கும். அந்த பெண்ணுக்கான உணவு கிடைச்சிரும். அந்த பெண்ணுக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த மாரி பெஸ்ட்டான சூஸ் பண்றது தேவையில்ல. எல்லாருக்கும் சரியான முறையில போகணும் அப்படின்றது கல்ச்சர் மாறிடுச்சு. அதன் மூலியமா என்ன பண்றோம் அப்படின்னா, இடைப்பட்டதுல காமத்த கொஞ்சம் மட்டுப்படுத்துறோம். மட்டுப்படுத்துறது மூலியமா நம்ம காதல் அப்படின்ற உணர்ச்சிய கொண்டு வரோம். காதல்ன்ற உணர்ச்சிய கொண்டு வந்ததுக்கப்புறம் சில பேருக்கு கான்வர்சேஷன் நடக்குது. பார்க்குறாங்க, பேசுறாங்க, புரிந்து கொள்றாங்க. தமிழ் இலக்கியங்கள்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தலைவன் எங்கேயோ இருப்பான், தலைவி எங்கேயோ இருப்பா. தலைவன் எங்கேருந்தோ வருவான். தலைவி வந்து ஏதோ ஒரு இடத்துல யாருக்கும் தெரியாம வந்து பார்த்துட்டு போவா. இல்ல தோழியோட பார்த்துட்டு போவான்ற மாரிலாம் நமக்கு வந்து பல விஷயங்கள், பல புராணங்கள்லாம் படிச்சிருப்போம். ஆனா, ஃபைனலி வந்து இறுதியில அந்த ஆண் அந்த பெண்ண ஏதோ ஒரு வகையில பார்த்துக்கொள்ளணும். அப்படி இருக்கிற தருவாயில ஆண்கள், "ஏம்பா நான் தான் உனக்கு வந்து ஒரு பெண்ண ஏற்படுத்தி குடுத்துருக்கேனே, அந்த பெண்ண கூட பார்த்துக்க உனக்கு வழி இல்லையா?" அப்படின்ற கேள்விய சந்திக்கக்கூடிய நிலையில வருவாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் தொடர்ந்து வந்து ஒரு எதிர்பார்ப்பு ஆண்கள் மேல இருந்துகிட்டே இருக்கு. நீ குடும்பத்துக்காக என்ன பண்ண? நீ சமூகத்துக்காக என்ன பண்ண? நீ உன் பிள்ளைகளுக்காக என்ன பண்ண? அப்படின்ற அந்த தொடர் அழுத்தம் வந்து ஆண்கள் மேல இருந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த அழுத்தங்கள்லாம் உடைந்து நவீன காலகட்டத்தில பெண்களும் அவர்களுக்காக அவர்கள் நினைக்கக்கூடியதை செய்ய வேண்டிய சூழல் அமைந்திருக்கு அப்படின்றதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆனா இங்க தான் ஒரு சிக்கலே வருது. என்ன அப்படின்னா, ஆண்களுக்கும் வாய்ப்பு அமையுது, பெண்களுக்கும் வாய்ப்பு அமையுது. ஆண்கள், பெண்கள் சரி சமத்துல இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது, ஒரு ஆண் வந்து தனக்கு ஈக்குவலாவோ இல்லது தன்னிலும் கீழ இருக்கக்கூடிய சோஷியல் ஹைரார்கில கீழ இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெண்ணையோ செலக்ட் பண்ணி, திருமணம் பண்ணி, திருமணத்து உறவுக்குள்ள போகக்கூடிய விஷயங்கள்ல அவனுக்கு பெருசா எந்த ஒரு தடங்களும் இருக்காது. ஆனா, பெண்கள் சோஷியல் ஹைரார்கில இம்ப்ரூவ்மென்ட் ஆக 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 அவங்களுக்கு என்னன்னா, தன்னிலும் மேலானவன் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெண்கள் தாங்களுக்கு அறியாமலே பண்ணிட்டு தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு, ஒரு ஆண் வந்து ரூ. 1,00,000 சம்பாரிக்கிறான் அப்படின்னா, 10,000 சம்பாதிக்கக்கூடிய ஒரு பெண்ண தாராளமா திருமணம் செய்து கொள்ளுவான். சில சோஷியல் கண்டிஷன்ஸ் இல்லாம இருந்தா, இந்த சாதி, மதம், இனம் அதெல்லாம் இதெல்லாம் இப்ப நான் சொல்றது என்னன்னா ஒரு மாடல். எடுத்துட்டு வந்து உடனே கமெண்ட்ல கேட்கக்கூடாது. இந்த மாரிலாம் இருக்கு, அந்த மாரிலாம் இருக்கே அப்படின்ட்டு. நான் சொல்றது ஒரு மாடல். ஆனா எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்ட் பேஸ் பண்ண மாடல். ஆனா இதுவே ஒரு பெண் ரூ. 1,00,000 சம்பாரிக்கிறா அப்படின்னா, நான் வந்து 10,000 சம்பாதிக்கிற ஒரு ஆண சூஸ் பண்ணுவேனா? சூஸ் பண்ணுவாங்களா? அப்படின்னு கேட்டா, ரொம்ப ரேரா பண்ணுவாங்க. மற்றபடி தன்னிலும் உயர்ந்த அதிகமா சம்பாரிக்கக்கூடிய ஆண தான் பெண்கள் தொடர்ந்து சூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இது ஏன் அப்படின்னா, அவர்களுடைய டீப் எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்ட். நான் ஒரு நிலையில இருக்கிறேன். என்னோட மேலான ஒருத்தன் எனக்கு தேவைப்படுறான் அப்படிங்கிற டீப் எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்ட். இந்த சிக்கல் தான் வந்து நிகழ்காலத்தில் ஆண்கள் வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிறது தான் வந்து பல சைக்காலஜிஸ்ட் தொடர்ந்து எடுத்து உரைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு வந்து பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இந்த கமெண்ட் கீழே வந்து சில பேர் எதிர்ப்பும் தெரிவிக்கலாம். அதை நம்ம தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து விவாதிப்போம். இதையும் நான் வந்து ஒரு மூர்க்கமான சிந்தனையா முன்வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கல. ஆனா இது இந்த வீடியோவும் கூட ஆண்களை நோக்கி தான் பேசப்படுது. ஏன் அப்படின்னா, நம்ம இந்த சூழல்ல நம்ம என்ன பண்றோம், ஆண்கள்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா, ரொம்பவும் லெத்தாஜிஸ்டிக்கா, ரொம்பவும் வந்து ஒரு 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 கேர்லெஸ்ஸா, பெருசா லைஃப் மேல எந்த கோலுமே இல்லாம, நம்மள பற்றியும் நமக்கு ஒரு பெரிய அக்கறை எதுவும் இல்லாம, ரொம்பவும் ஒரு ரெஸ்பான்சிபிள் மென்னா நம்ம இல்லாம, ஊதாரித்தனமா இருந்துட்டாலே போதும், ஒரு பெண் கிடைச்சிருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலா அது நடக்காது. ஏன் அப்படின்னா, இயற்கை தேர்வின்படி எதுவுமே இங்க வந்து என்னன்னா ஃப்ரீ கிடையாது. நீங்க நினைக்கிற மாரி வந்து நீ உங்கள தனுஷ் மாரியோ, விஜய் மாரியோ நினைச்சுக்கிட்டு ஒரு ஹீரோயிஸ்டிக்கா பண்ணோம் அப்படின்னா, கொஞ்ச காலத்துக்கு அந்த நடிப்பு தெரிய ஆரம்பிச்சிரும்ன்ட்டு நான் போன வீடியோலயே சொன்னேன். அப்படி இருக்கும் பொழுது, நீங்க ஒரு ரெஸ்பான்சிபிள் மென் அப்படிங்கிறத ஒரு பெண் கிட்ட உங்கள நீங்க ப்ரூஃப் பண்ணா மட்டும் தான், இந்த ப்ரூஃப்ன்னு கூட சொல்லக்கூடாது. ஒரு ஒரு அங்கீகாரத்த நீங்க பெற்றால் மட்டும் தான் காதலும் நிகழும், திருமணமும் நிகழும், உங்களோட அடுத்த வாழ்க்கையும் நிகழும். இல்ல அப்படின்னா, உங்களிலும் சிறந்தவர்கள் யார் அப்படிங்கிறத நோக்கி தான் பெண்கள் நகருவாங்க. இது என்னன்னா, நிகழ்காலத்துல தமிழ் சூழல்லயோ, இல்ல உலக சூழலில் நடக்கக்கூடிய காதல் அப்படிங்கிறத குறித்தான பிரச்சனைகளை எடுத்துட்டு வந்து பேசணும் அப்படின்றதுக்காக கிடையாது. ஏன்னா அப்படி பேசவும் முடியாது. சில இடங்கள்ல சில விஷயங்கள் நிகழுது இல்லையா? அதுக்கு பேஸ்மெண்ட்டா என்னென்ன சிந்தனைகள் அமைந்திருக்கு, அதுக்கு பேஸ்மெண்ட்டா யார் யார் என்னென்ன விளக்கங்களை கொடுக்குறாங்க, அதற்கு பேஸ்மெண்ட்டா நம்மளோட உணர்ச்சிகள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத லேசாக தொட்டு காண்பிப்பது தான் இந்த வீடியோ. இதன் மாதிரி காதல் அப்படின்ற சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டோம்னா பல பல விஷயங்களை நம்ம பேச வேண்டியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து நான் ஒரே விஷயத்துல இருந்த மாதிரி தான் பேசியிருக்கேன். உதாரணத்துக்கு செக்ஷுவல் இன்ஸ்டிங்க்ட், அப்புறம் எவல்யூஷனரி தியரி, இதை பேஸ் பண்ணி மட்டும் தான் நான் பேசியிருக்கேனே. இன்னும் வந்து சைக்கோ அனாலிசிஸ் இருக்குது, நியூரோ சயின்ஸ் இருக்குது, நியூரோ பயாலஜி இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இது ஓரளவுக்கு எல்லாரும் அடைய வேண்டும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். அப்படின்னா men should have to take responsibility for himself. தான் தன்னை எப்படி ஒழுங்காக பார்த்து கொள்வது அப்படின்றது மென்னுக்கு முதல்ல தெரிய ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகுன்னா, ஆமா இவன் கொஞ்சம் ஒழுங்காக தான் பார்க்குறான் அப்படின்ட்டு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவனை சூஸ் செய்ய ஆரம்பிப்பாங்க. இப்போ பெண்கள் என்ன அப்படின்னா ஊதாரித்தனமா ரொம்ப அப்படியே ரக்கட் பாய்ஸ், எனக்கு இவங்களை தான் பிடிக்கும், அவன் என்னை குடிச்சிட்டு வந்து அடித்தாலும் பரவாயில்ல, அவன் என்னை தூக்கி போட்டு மிதிச்சாலும் பரவாயில்லன்ட்டு திருப்பி இந்த ட்ரெடிஷ்னல் பெண்கள் பேசுறதே இவங்க மாடர்ன் பெண்களும் பேசிட்டு இருக்காங்க.
சி, அதனால தான் கேர்ள்ஸ்க்கு ரகட் பாய்ஸ பிடிக்குது.
ஊதாரித்தனமா இருக்கிற பையனை சூஸ் பண்றீங்க அப்படின்னா அது உங்க செலெக்ஷன்ல இருக்கக்கூடிய தவறு. ஏன்னா இயற்கையின்படி பார்த்தா பெண்கள் வந்து பெஸ்ட் செலக்டார். ஆனா இப்ப இந்த மாடர்ன் விமன்ஸ்க்கு பெஸ்ட் செலெக்ஷன் தான் என்னன்றது தெரியாத அளவுக்கு என்னன்னா பல ஐடியாலஜிஸ் வந்து அவங்க மூளையில வந்து ஷாம்பு போட்டு தேய்ச்சி விட்டுடுச்சு. அதனால be conscious about how you choose, who you choose. இதெல்லாம் வந்து ஒரு ஆணா நீ சொல்லலாமா அப்படின்ட்டு ஃபெமினிஸ்டுகளுக்கு கோவம் வரும். அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. அப்புறம் வந்து எதுவாக இருந்தாலும் என்னன்னா இது ஒரு எக்ஸ்டெண்டட் ஆர்குமெண்ட் தான். இந்த ஆர்குமெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக இல்லை மாற்று கருத்தாவோ நம்ம ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கலாம், பேசலாம், உரையாடலாம். இது தொடர்ந்து ஒரு உரையாடலுக்காக மட்டுமே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சேனல் அப்படின்றதால எப்படிப்பட்ட உரையாடல்களும் நிகழ்த்தணும். நானும் என்னோட விஷயத்தில் ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கக்கூடியவனும் கிடையாது. உரையாடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஓப்பன் மைண்டட் பர்சன் தான். இது வந்து இப்போ நான் பேசப்படுறது எதுவுமே வந்து ரொம்ப டீப்பாக எல்லாத்தையுமே எடுத்து வந்து பேசி ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காகலாம் கிடையாது. ஒரு முன்னோட்டம் தான். ஒரு குடை இருக்குது, அதில் வந்து 7 நிறங்கள் இருக்குது அப்படின்னா அந்த 7 நிறங்களை பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போகிற ஒரு அம்பர்லா அறிமுகம் தான். ஸோ அட்லாஸ்ட் ஃபைனலாக நம்ம எந்த ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னா, இப்போ நான் பேசப்பட்டது எல்லாமே சுற்றி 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 ஏங்க எங்கே அங்கே இங்கேன்னு வந்தீங்க அப்படின்ட்டு திருப்பி வந்து கேள்வி கேட்பாங்க. நான் வச்சது எல்லாமே என்னன்னா பல தரப்பான பல சிந்தனைகள்லேருந்து பல பேர் உரையாடக்கூடிய ஆர்குமெண்ட்ஸ். இங்கே வந்து நான் சுற்றி வரல, உலகமே அப்படி தான் சுற்றி நிற்குது ஒரு கேள்விக்காக. அதனால் வந்து எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்தி நீயும் சிந்திப்பா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ திரும்ப சொல்கிறது. திருப்பி வந்து ஏங்க சுற்றிட்டு வரீங்க, என்னான்னு பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு போங்க அப்படின்ட்டு உங்க மூளைய செயல்படுத்தவே விடாம, நீங்க வந்து இப்படி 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 சொல்லிட்டா போதும், அப்படி சொல்லிட்டா போதும் அப்படின்னு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, நம்ம சிந்திக்கவே வழி இருக்காது. அதனால நான் பல ஆர்குமெண்ட்ஸ இப்போ உங்களுக்கு நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பேன். இது சுத்தி வரதில்ல. இப்படிதான் உலகமே சுத்தி நிக்குது. எல்லாம் இந்த ஒரு கேள்விக்காக. அதனால இத குறித்து நீங்களும் சிந்திக்கணும், நீங்களும் உரையாடணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயத்த நான் அறிமுகப்படுத்தினேன். இன்னும் பல விஷயம் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஒரு ஃபைனலா ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா என்னன்னா, காதல் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற ஒரு நிலையை விட்டு முழுமையாக சரணடைதல் எதிர்பாலினத்திற்கு. இது வந்து ஆணுக்கும் சரி, பெண்ணுக்கும் சரி. போலவே அப்படி சரணடைஞ்சிட்டு போதும் அப்படியே விட்டு ஓடிடலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. Men should have to take responsibility. அவன் அவனை குறித்தான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை ஏற்றுக்கொள்ளணும். அவன் தன்னோட பேர்டனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக தான் அவனுக்கு வந்து நம்பிக்கை நிறைந்த ஒரு பெண் வாழ்க்கை, பெண் கூட சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை கிடைக்கும். அதே போல விமனும் தான் யார், தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றதுக்கு சரிசமமாகவோ, இல்லை உங்களுக்கு பிடித்தது போல ஒரு பெஸ்ட்டோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற கண்டிஷன் இருக்கு. ஆனா they should have to accept the fact we have to understand men அப்படிங்கிறதையும். ஏன்னா சோஷியல் பின்புலத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னா பல ஒடுக்குதலுக்கு ஆணும் சரி பெண்ணும் சரி அவங்க இரண்டு பேருக்கும் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல பெண் கொஞ்சம் கூடுதலாகவே நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த நூற்றாண்டுல எமோஷனல் டேமேஜஸ் இரண்டு பேருக்குமே லவ் அப்படிங்கிற பேர்லாம் நிகழுது அப்படிங்கிறதுனால பெண்ணும் கொஞ்சம் முன் வந்து ஆணை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் இங்கே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஸோ இதற்போல் தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பல சிந்தனைகளை பற்றி பேசுவோம், தொடர்ந்து விவாதிப்போம். Keep in touch. Thank you very much.